வணக்கம் நேயர்களே, sankara tv வழங்கும் அக்ஷய திருதியின் சிறப்பு நிகழ்ச்சி. நமக்காக ஒவ்வொரு வாட்டியும் sankara tv பிரயத்னம் பட்டு ஒவ்வொரு நிகழ்வுகளும் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மிகையாகாது இல்லையா? இப்பதான் நம்ம அயோத்தியில ராமநவமி கொண்டாடினோம், அதுக்கு முன்னாடி மகா சிவராத்திரி. இப்போ இந்த நிகழ்வு எதுக்காக அப்படின்னா அக்ஷய திருதி வருகின்ற மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சிறப்பா யாகங்கள் பூஜைகளோட சேர்ந்து பண்ண போறோம். அதுக்காக நம்மளோட இன்னைக்கு அருளமுதம் ஜோதிடர் பார்த்தசாரதி சுவாமிகள் நம்ம கூட இருக்காரு. நம்ம கிட்ட நிறைய விஷயங்கள் சொல்ல போறார். அதுக்கு முன்னாடி இந்த யாகம் எங்க பண்ண போறா அப்படின்னு பார்த்தா vandalur அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி குபேர ஆலயத்துல அந்த சன்னதிக்கு முன்னாடியே இந்த மகா யாகங்கள் பண்ண போறோம். யாகங்கள் என்னென்ன பண்ண போறோம், இந்த அக்ஷய திருதினா என்ன அப்படின்றத நம்ம சுவாமி இன்னைக்கு நம்மளோட சேர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்ல போறாரு. வணக்கம் சுவாமி.
நமஸ்காரம்.
சுவாமி, இப்போ வந்து அக்ஷய திருதி அப்படின்றத வந்து அதோட தாத்பரியம் என்ன, அதோட பிரமாணம் என்ன? இப்போ ரொம்ப ரீசெண்டா வந்து அக்ஷய திருதி பெரிய அளவுல வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது ரொம்ப பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு பண்டிகை மாதிரி ஆயிடுத்து அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதை பத்தி நீங்க கண்டிப்பா சொல்லணும். அப்புறம் வந்து இந்த ஹோமங்கள் பண்ண போறோம், 1008 லக்ஷ்மி மந்திர ஹோமம் பண்ண போறோம், அப்புறம் 108 தாமரை ஹோமம் பண்ண போறோம். இதெல்லாம் வந்து கிடைக்காதுல்ல. அதுவும் அக்ஷய திருதி அன்னைக்கு நமக்கு கொடுக்க போற பிரசாதங்கள் பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள், கல்லுப்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து அந்த சில்வர் காயின் முதற்கொண்டு எல்லாமே பார்த்து பார்த்து நமக்காக sankara tv பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மிகையாகாது இல்லை சுவாமி. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கா. அதே மாதிரிதான் இப்ப இந்த அக்ஷய திருதியும் கொண்டாட போறோம். இப்ப நீங்க சொல்லணும் சுவாமி.
ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திர ராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூத சமஸ்த வேதவனிதாம் லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன்மந்த கடாட்ச லப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் திரைலோக்கிய குடுமினீம் சரசிதாம் வந்தே முகுந்த பிரியாம். மகாதேவேஷ வித்மகே விஷ்ணுபத்னீஷ தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அதாவது sri sankara தொலைக்காட்சி சமீப ஆண்டுகளாக இல்லை, ஏன்னா ரொம்ப நாளாகவே ஆரம்பத்திலேருந்தே ஆன்மீக பணி தான் பண்ணிட்டு இருக்கா.
ஆமா சுவாமி.
அதில் இப்போ சமீப காலமாக மக்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தேவைகளோ அதை பல ஆண்டுகளாக சில ஆண்டுகளாக அதை பார்த்து பார்த்து, அதாவது சில பேர் கூட சொல்லுவா, என்ன வருஷா ப்ரோக்ராமே பண்ணிட்டு இருக்காளே, பூஜைகளாக பண்ணிட்டு இருக்காளேன்னு சில பேர் நினைக்கலாம்.
ம் ம்
அதாவது சத் விஷயங்கள் சத்காரியங்கள் எப்பயுமே ஈடுபட்டுட்டே இருக்கணும். இந்த மனமானது சத்காரியத்தில் இருந்துகிட்டே இருக்கணும், நினைச்சுட்டே இருக்கணும், நினைச்ச பண்ணிகிட்டே இருக்கணும்.
நல்ல விஷயங்கள் நினைச்சுட்டே இருக்கணும், பண்ணிட்டே இருக்கணும், பண்ணிட்டே இருக்கணும்.
அதை விட்டு விலகி போயாச்சுன்னா அசத்தான விஷயங்களை மனசு போயிடுதுன்னா மனசு வந்து தப்பான செயலை பாதையை நோக்கி போயிடும்.
பாதையை நோக்கி போயிடும் சொல்றாரு.
அதனால பாவங்கள் வரும், இன்னும் கஷ்டங்கள் அதிகமாயிடும்.
ஆமா
அப்போ அதனால தான் சங்கரா தொலைக்காட்சி தொடர்ச்சியாக ஏன் பண்ணுறேன்னு சொன்னால், இந்த சத்காரியங்களில் சத் விஷயங்களில் சத்புத்தி சத்வித்யா சத்காரியா சத் சங்காங்கிற மாதிரி அந்த சத்காரியத்தை ஈடுபடுத்திகிட்டே இருக்கணும் மக்களை.
நல்ல விஷயங்கள்.
அதன் மூலமாக நல்ல விஷயங்களை செஞ்சுட்டே இருக்கணும், கொடுத்துட்டே இருக்கணும். அதன் மூலமாக அவளுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள்லாம் போகணும். அப்போ கொஞ்சம் கூட அந்த மனசு கொஞ்சம் வெளியே போயிடக்கூடாது, தப்பான வழியில் போயிடக்கூடாதுங்கிற ஒரே காரணம். நீங்கள் சொன்னாலே sankaratvlive எதனால் இதை பண்ணிகிட்டே இருக்கா, ஒவ்வொரு பூஜைகளையும் ஒவ்வொரு வைபவங்களையும் கொண்டாடிட்டு இருக்கான்னா முதல்ல அதற்கு காரணம் இதுதான்.
கண்டிப்பா சுவாமி. ம்.
சத்காரியத்திலேருந்து மனசு வெளியே போயிடுத்துனாலே ஆட்டோமேட்டிக்காக தப்பான எண்ணங்கள் தப்பான செயல்கள் போயிடுத்துனாலே வாழ்க்கை. அப்போ தொடர்ச்சி அதை ஈடுபடுத்திட்டே இருக்க மனம் அதில். அதுதான் சங்கராத்தினுடைய முதல் நோக்கம். ஏன் தொடர்ச்சியாக எல்லாத்தையும் எல்லா பண்டிகையும் பண்ணிட்டு இருக்காங்கன்னா காரணம் அதுதான்.
எல்லா நிகழ்வுகளும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் சுவாமி.
எல்லா நிகழ்வும் ஏன் பண்ணிட்டு இருக்கா எல்லாம் அதில் வந்து இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அற்புதமாக அக்ஷய திருதி.
ரொம்ப அழகான ஒரு இது சொல்லியிருக்கேன் சுவாமி.
சில பேர் என்ன நினைக்கிறான்னா இந்த அக்ஷய திருதி ஏதோ ஒரு வணிகமயமான ஒரு இது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா சில பேர்லாம்.
ம்.
இதுக்கெல்லாம் பிரமாணங்கள் இல்லை, சாஸ்திரங்கள் இல்லை, பிரமாணம் இல்லைன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்கா. அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் வந்து நம்முடைய சனாதன தர்மத்தில் இந்து தர்மத்தில் காரணம் இல்லாத காரியம் இல்லை. எல்லா காரியத்துக்கும் காரணம் உண்டு.
ம்.
இதுக்கு வேத பிரமாணம் இருக்கு, என்ன ஸ்மிருதி பிரமாணம், ஸ்ருதி பிரமாணம், இதிகாசங்களில் பிரமாணங்கள் இருக்கு, புராணங்களில் பிரமாணங்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்க போகிறோம்.
அதாவது வேத பிரமாணத்துல எல்லாம்.
வேத பிரமாணத்தில் முதல்ல எடுத்துப்போம்.
ம்.
வேதத்தில் வந்து வேதாங்கம்னு ஒரு அங்கம்.
ம்.
அந்த வேத புருஷனுக்கு 6 அங்கங்களில் ஜோதிஷம்னு ஒரு அங்கம்.
ம்.
இந்த ஜோதிஷம்தான் இந்த திதி பஞ்சாங்கம் இருக்கு இல்லையா?
ஆமா சுவாமி.
பஞ்சாங்கத்தை சொல்லணும் திதி, வார, நட்சத்திரம், யோக, கரணம்னு 5 அங்கங்கள் இருக்கு இல்லையா? அதில் முதல் அங்கம் எது?
ஆமா சுவாமி.
திதி.
திதி.
திதி தான், அதான் அட்சய திதி. புரியுதா உங்களுக்கு?
ஆஹா.
முதல் அங்கம். அப்போ வந்து ஒரு நாள் முக்கியமா, திதி முக்கியமா, நட்சத்திரம் முக்கியமா, யோகம் காரணம் முதல் இடம் எங்க எது பிடிக்கிறது?
திதி தான்.
திதி தான்.
ம்.
அதனால திதிக்கு தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா அந்த திதி என்பது என்னன்னா இந்த சூரியனுக்கு சந்திரனுக்கு இடையில் உள்ள தூரம் தான் திதி. புரியுதா?
ம்.
அப்ப இதுல வந்து இந்த வருஷ திதி, திருதியை திதி, இந்த திதி போடும் இல்லையா? இது மாசம் மாசம் 15 நாளைக்கு ஒருக்க வந்துட்டே இருக்க, வளர்பிறை திருதியை தேய்பிறை திருதின்னு வந்துட்டே இருக்க.
ம். ஆமா ஆமா சுவாமி.
ஆனா இந்த அட்சய திருதி என்ன விசேஷம் அப்படிங்கும்போது இதுக்கு ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, இந்த சித்திரை மாதம் சூரியன் வந்து உச்சத்துல இருப்பார் மேஷத்துல, சரியா? சந்திரன் வந்து ரிஷபத்துல உச்சத்துல இருப்பார்.
சரி சுவாமி.
ரிஷபத்துல, ரிஷபங்கிற சுக்கிரனுடைய வீடு.
ம். ஆ.
இது நிறைய பிரமாணங்கள் நிறைய இருக்கு, புரியுதா உங்களுக்கு?
ஆ.
உச்சத்துல இருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியன்கிறது ஆத்மா அறிவு.
ம்.
அப்போ ஆத்மகாரகன் சூரியனுக்கு பேர். இந்த ஆத்மகாரகன்னா சூரியன் அறிவுக்கு அவன் அதிபதி.
ம். ம்.
அப்போ அவன் வந்து உச்சத்துல இருக்கும்போது ஆத்ம பலம் மேலோங்கி இருக்கும். நம்பர் 1.
கரெக்டு.
அடுத்தாப்புல சந்திரன்.
ம்.
சந்திரன் தான் சரீரம், மனம், இந்திரியங்கள், புலன்கள்.
ம். ம்.
அப்போ அந்த சந்திரன் மனோகாரகன், சரீரகன், அவனும் உச்சத்துல இருக்கிறான். புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த சரீரம் மனம் தான் நம்மளுடைய இயக்கத்துக்கு அதான மெயின் அது. அப்போ இந்த ரெண்டு உச்சம் பெற்று இருக்கக்கூடிய நாள் என்ன?
கரெக்டு.
இந்த அட்சய திருதி. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
இதில் இந்த வருடம் இன்னும் ஒரு விசேஷம் என்ன தெரியுமா?
குரு சந்திரனோட சேர்ந்து இருக்கிறார்.
இப்போ இந்த குரு ஆமா சுவாமி.
குரு பயிற்சி ஆச்சு இல்லையா? அந்த குரு சந்திரனோடு சேர்ந்து இருக்கும்போது குரு சந்திரன் சேர்ந்தாலே இதுக்கு கஜகேசரி யோகம்னு பேரு. கஜம்னா யானை, கேசரினா சிங்கம்.
ம்.
அப்ப கஜகேசரி யோகத்தோடு இருக்கக்கூடிய இந்த வருஷம் அக்ஷய திருதி இது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அது இந்த வருஷம் வந்திருக்கு.
ஓ,
நம்பர் 1.
அப்படியா சுவாமி? இதுல இவ்வளவு விசேஷம் இருக்கா?
ஆமா, 12 குரு ரிஷபத்துல சஞ்சரிக்கக்கூடிய நாள் இப்பதான் 12 வருஷத்துக்கு ஒரு குரு பயிற்சி இல்லையா? அப்ப 12 வருஷத்துக்கு ஒரு தடவை ரிஷபத்துல குரு வருவார்.
சூப்பர் சுவாமி.
அப்ப அந்த குருவோட சந்திரன் சேரும்போது கஜகேசரி யோகம். இது ஒரு பக்கம்.
சரி.
இன்னொரு பக்கம் நான் அதுல வேத பிரமாணத்துல ஜோதிஷத்துல வரேன். சரி, முதல்ல அதுல இருந்து பிரமாணம் எடுத்துக்கலாம்.
ஆஹா. ம்.
அடுத்து இப்போ சனி கர்மாதிபதி இல்லையா, அவன் கர்மஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாகி கர்ம லாபத்தை கொடுக்கக்கூடிய, அப்ப இந்த வருஷம் செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய இடத்துல சனி இருக்கார்.
ஆமா. ஓகே.
ஸோ கர்மாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கர்ம லாபங்கள் செய்யக்கூடிய செயல், கர்மான செயல், செயலுக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல சனி இருக்கிறார்.
ம்.
குரு சந்திரனோட சேர்ந்து கஜகேசரி யோகத்தோட இருக்கார். இது மாதிரி ஒரு அற்புதமான அட்சய திருதியை இந்த வருஷம். புரியுது உங்களுக்கு? சரி, இந்த அட்சய திருதிக்கு வேறு புராணங்கள்ல இதிகாசங்கள் பிரமாணம் நிறைய இருக்கு. புரியுது?
ம்.
அந்த அட்சய முதல்ல இந்த அட்சய திருதியினுடைய வரலாறு அப்படின்னு முதல்ல அட்சயம்ங்கிற வார்த்தைக்கு அக்ஷயம்னா குறைவில்லாத, குறையானது, அட்சயம்னா குறைவில்லாதது.
ம். சரி.
அப்போ குறைவில்லாத நாள் இந்த அட்சயம் நாள். புரியுதா?
ம்.
எந்த குறையும் இல்லாத நாள். அதனால தான் சொன்னேன், ஆத்மகாரகனும் மனோகாரகனும் உச்சம் பெற்றிருக்கிற நாள் என்ன, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் குறைவில்லாத நிறைந்த பலனை கொடுக்கக்கூடிய நாள். பலன் மட்டும் கிடையாது, விருத்தியை கொடுக்கக்கூடிய நாள்.
ம். அதுதானே சுவாமி இம்பார்ட்டன்ட்.
விருத்தியை கொடுக்கக்கூடிய நாள். இதுக்கு வந்து நம்ம வந்து இன்னும் போகலாம். நம்ம புராணங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ.
புராணங்கள் எடுத்துனா வருஷம் எடுக்கணும்.
ம்.
பிரம்மன் வந்து அந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணது அக்ஷய திருதி, நம்பர் 1, ரைட்டா?
சரி.
அடுத்தாப்புல பகீரதன் கங்கையை எடுத்துட்டு வந்தா பாருங்க பூமிக்கு யாக, அதுவும் அக்ஷய திருதி.
அக்ஷய திருதியா? ஆமா சுவாமி, அதுவா கரெக்ட். ஆ
அப்புறம் ஆதிசங்கர கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி இந்த நெல்லிக்காயை வாங்கி தங்க நெல்லிக்காய் மழையா பொழிஞ்சது இல்லையா, அதுவும் அட்சய திருதியை.
சுவாமி.
என்ன இது மட்டும் இல்லாமல் நிறைய இருக்கு.
ஆ.
இது மாதிரி புராண வேதவியாசர் மகாபாரதத்தை எழுதினார் பாருங்க, அதுவும் அட்சய திருதியை. இது மாதிரி இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காசியில் அன்னபூரணி இருக்கா இல்லையா, சிவன் பிச்சாடனா வரார் இல்லையா, பிச்சை கிட்ட வரார் இல்லையா, அப்போ அந்த அன்னம் போட்டது அட்சய திருதியை.
ஆ. ஆமா சுவாமி. ஆ. சுவாமி, இவ்ளோ விசேஷமா சுவாமி?
இது மட்டும் கிடையாது. ஆமா ஆமா, அட்சயம் அந்த பாற்கடல் கடையும் போது அமுதம் வந்தது அட்சயம், அட்சய திருதியை. இதை மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அட்சய திருதியினுடைய விசேஷங்களை சொல்லிகிட்டே போகலாம். இது போக கிருஷ்ணர் வந்து பாஞ்சாலி புடவைய துஷாதனம் இது பண்ணான் இல்லையா, அப்ப கிருஷ்ணர் வந்து அட்சயங்கிற வார்த்தையை சொல்லி தான் அந்த சேலை பிரிண்டே வந்தது.
அப்போ சங்கரா டிவி. ம்.
இதுவும் அட்சயம். புரியுது உங்களுக்கு? இதை மாதிரி புராணங்கள்ல இதிகாசங்கள்ல நிறைய இதெல்லாம் விட நம்ம அட்சய திருதி குபேரனுடைய பூஜை பண்றோம் இல்லையா, குபேரனுடைய lakshmi poojai பண்றோம், லட்சுமி kubeera poojai பண்றோம் இல்லையா. இந்த குபேரன் வந்து மகாலட்சுமி வழிபட்டு மகாலட்சுமி அவனுக்கு அந்த குபேர அந்தஸ்தை கொடுத்த நாள் அட்சய திருதியை.
இவ்வளோ விஷயங்கள்.
அதனால தான் லட்சுமி kubeera poojai. குபேரனுக்கு வந்து செல்வத்துக்கு அதிபதியா இருக்கிறார் இல்லையா, அவர் எழுபது அவர் வந்து அது ஒரு குபேரனுடைய கதையில் அதெல்லாம் பார்க்கலாம்.
ஆமா சுவாமி. ஆ.
குபேரனுடைய வரலாறு சரித்திரத்தை எடுத்துட்டோம்னா, குபேரன் வந்து பார்த்தீங்கன்னா புலஸ்தியர்னு ஒரு ரிஷி.
ம்.
அதாவது பிரம்மா வந்து அந்த உலகத்தை பிரஜாபதி உற்பத்தி பிரஜைகளை உற்பத்தி பண்ணுறது 10 பேரை நியமிக்கிறார் இல்லையா, அதில் புலஸ்தியர்னு ஒரு ரிஷி.
ம். ம்.
அவருடைய பேரன் யாரு? ராவணனும் ஒரு பேரன், என்ன குபேரனும் ஒரு பேரன்.
ஆ, குபேரனும். ஆ.
என்ன குபேரனுக்கு வைஸ்ரவன் ஒரு பேர் உண்டு.
ம். ம்.
வைஸ்ரவனாய வித்தாம்னு வரும் அவனுடைய காயத்ரி விட.
ஆ. ம். ம்.
குபேராய வைஸ்ரவனாய மகாராஜாய நமகான்னு வரும்.
ம்.
இந்த வைஸ்ரவன் பேர். அவங்க அப்பா வந்து குபேரனுடைய அப்பா வந்து புலஸ்தியருடைய பிள்ளை, புரியுது அவங்களுக்கு?
ம். ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த பிள்ளை, மூத்த மனைவியினுடைய பிள்ளை தான் குபேரன், ரெண்டாவது மனைவியுடைய பிள்ளை தான் ராவணன் இவெல்லாம்.
ம். ராவணன். ம்.
அப்போ இந்த குபேரன் வந்து இலங்கை ஆண்டுன்னு இருக்கான், புரியுது உங்களுக்கு?
ம்.
ஆண்டுன்னு இருக்கும்போது ராவணன் தபஸ் பண்ணி என்ன, அப்போ வந்து ஒரு வைஸ்ரவன் தான் பேர், தபஸ் பண்ணி குபேரனை அங்கேருந்து சக்தியோட வந்து குபேரனை விரட்டி விட்டான். அம்மாவுடைய மூத்த தாரத்து பண்ண விரட்டி விட்டான்.
சரி சுவாமி.
அவன் அரக்கரை கல்யாணம் பண்ணிட்டான் இல்லையா அவங்க.
ஆ.
அப்போ குபேரன் என்ன பண்ணுறான், அங்கேருந்து கிளம்பி நேராக வடக்க வந்துடுறான். வரது மட்டும் கிடையாது, அவனுக்கு அந்த மெட்டீரியல் லைஃப்பில் குபேரனுக்கு ஆசை.
ம்.
அப்போ நல்ல மனைவியை தேடிகிட்டே இருக்கிறான்.
ம். ஆ.
அப்போ அந்த காமத்தினால மனைவியை தேடுறான், மனைவி அமையல.
ம்.
கடைசியில் காசிக்கு வரான்.
ம்.
காசிக்கு வந்த உடனே அந்த காசியினுடைய சிவன் ஒரு விஸ்வநாதர் இதெல்லாம் பண்ணி மனசை லயிக்கிறது.
ஆ.
லயிச்ச உடனே பெரிய தபஸில் இறங்கிடுறான். தபஸில் இறங்கும் போது தபஸ் பண்ணிகிட்டே இருக்கான். வருஷம் 100 வருஷம், 200 வருஷம், 300 வருஷம், 800 வருஷம் தபஸ் பண்ணுறான். ஆனால் மனசில் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம தபஸ் பண்ணிட்டு இருக்கிறான் குபேரன்.
ம். ம்.
அப்போ அந்த வைஷ்ரவன் இப்படி அவங்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தபஸ் பண்ணுறான்.
ஆ.
அப்போ தேவர்கள்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தவம் பண்ணாலே ஐயோ எதுக்கு தவம் பண்ணுறான், நம்மளுடைய பதவி போயிடுமா, இந்திர பதவி போயிடுமா, அந்த பதவி போயிடுமா பயப்படுவா இல்லையா?
அத கலைக்கிறதுக்கு
அப்போ ஆனால் இவனுக்கு எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் தபஸ் பண்ணுறான்.
ஆ.
அதனால யாரும் இவனை டிஸ்டர்ப் பண்ணல, எந்த எதிர்பார்ப்பு.
ஓகே.
ஆனால் எதுக்கு பண்ணுறான் எதுக்கு பண்ணுறான் இல்லை தேவலோகம் உங்களுக்கு ஒரு டாக் இருக்கா?
ஒரு கியூரியாசிட்டி.
ஆமாம், ஓகே, ஆமாம், இருக்கு இருக்கு.
ஆ.
இப்போ வந்து அந்த 800 வருஷம் தபஸ் ஆச்சு. அப்போ சிவன் மகிழ்ச்சி அடைந்து அவனுக்கு காட்சி தந்த உடனே அந்த குபேரனை வந்து வைஷ்ரவனுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுறார்.
ம். ம். ம்.
அனுகிரகம் பண்ணி அவனை என்ன பண்ணுறாருன்னா, இது நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம வந்து ஷார்ட்டாக நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ அஷ்டதிக் பாலகர்னு சொல்கிறோம் இல்லையா, அஷ்டதிக் பாலகர்ல எப்படி சோமன்கிறவர் தான் வடக்கு திக் பாலகர், புரியுதாங்க?
சரி சுவாமி. ஆமா சுவாமி. ம். ம். ம்.
அந்த சோமனுடைய இடத்துல போஸ்டிங் யாரை போடுறார்? குபேரனை போடுறார்.
அந்த சோமன் இருக்கிற இடத்தில்.
சோமன் இருக்கிற இடத்துல அஷ்டதிக் பாலகர்கள் இன்னைக்கு சோமாய நமகான்னு சொல்லி எட்டா ஒரு திக்கில் வடக்கு போடும்போது உத்தர திக் பாகே, ஒவ்வொரு திக்குக்கும் ஒரு
ம். ஆனா குபேரனுக்குமே வந்து வடக்கு தானே சுவாமி ரொம்ப வந்து ம்.
வடக்கு அதான் அங்கே ஒரு பட்டணத்தை நியமிக்கிறார். அதை வந்து அழகாபுரி பட்டணம் ஒரு பட்டணத்தை நியமித்து அதுக்கு குபேரப்பட்டினம் பேர்.
ம். ம்.
அங்கே வந்து அவனை கொண்டு சேர்க்கிறார்.
சரி.
இந்த டயத்தில் கல்யாணம் பண்ணுறா பாருங்க, அவன் கல்யாணம் பண்ணுற ஒரு யட்சணி, சித்திரலேகான்னு பேர்.
ம். ஆ. ஆ. சரி. ஆ. ஆ.
அவ ஒரு யட்சணி. யட்சணிக்கு வந்து சக்தி உண்டு, புரியுது உங்களுக்கு?
ம். ஆ.
அவளுக்கு வந்து அந்த யட்சகன் யட்சன் யட்சணின்னு ஒரு அந்த யட்சணியை கல்யாணம் பண்ணுறான்.
ம். ம். ம்.
யட்சணியை கல்யாணம் பண்ணுறதுனால அந்த யட்சர்லாம் என்ன பண்ணுறான்னா குபேரனை ராஜாவை மாற்றிடுறான்.
ஆ.
குபேரனை ராஜாவை மாற்றி குபேரப்பட்டினத்தை ராஜா மாற்றும் போது அதுக்கு பிறகு என்ன பண்ணுறான், லட்சுமி நோக்கி பூஜை பண்ணுறான்.
ராஜாவா. ம்.
அட்சய திருதியில் பூஜை வந்து லட்சுமி கடாட்சம் வந்து இறங்கி உனக்கு இந்த லட்சுமி ஐஸ்வர்யங்கள் முழுக்கா உனக்கு தரேன்னு சொல்லி அவனை அதிபதியாக்கி அங்கே குபேரப்பட்டினத்தில் அமைய வைக்கிறான். என்ன இதெல்லாம் நடந்த அட்சய திருதியை. என்ன
சுவாமி, அப்ப இப்பேற்பட்ட ஒரு விசேஷமான அந்த நாள் அன்னைக்கு இப்ப நம்மளே எங்க தெரியுமா சுவாமி யாகம் இந்த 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 பூஜை பண்ண போறோம். அதே லக்ஷ்மி குபேர ஆலயத்துல அந்த ரத்னமங்கலத்துல இருக்கிற அங்கதான் சுவாமி பண்ண போறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப இன்னும் எவ்வளவு விசேஷம் இல்ல சுவாமி?
அதாவது அந்த இப்போ குபேரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பிராமணன் தான், புரியுது உங்களுக்கு?
ம் ம்
அதான். ஆனால் அவன் கல்யாணம் பண்ண யட்சணியை கல்யாணம் பண்ணதுனால அவன் வந்து யட்சராஜனா மாறான்.
ஆ
இன்றைக்கு கூட குபேரன் அந்த ராஜாதி ராஜாய பிரயஜாயினு மந்திரம் வரும் இல்லையா, கடைசியில் குபேராய வைஸ்ரவனாய மகாராஜாய நமஹா அப்படின்னு ஒரு கடைசி அந்த மந்திரத்தில், புரியுது உங்களுக்கு?
ம் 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 ம்
அப்போ அந்த ஒரு குபேரன் வந்து பார்த்தீங்கன்னா நவநிதிகள், 9 நிதிகள். அதில் பத்மநிதி, சங்கநிதி, பத்மநிதி, இந்த 2 பேரும் அது எல்லாமே தேவதைகள். நம்முடைய நிதின்னு சொன்னாலே எல்லாத்துக்குமே ஒரு தேவதை உண்டு, புரியுது உங்களுக்கு?
ஓகே சுவாமி. ம்
அப்போ சங்கநிதி பத்மநிதினு 2 தேவதைகள். அந்த 2 தேவதைகள் கல்யாணம், அவர் ஒரு சித்திரலேகா தான் மனைவி யட்சணி, அவ 2 பேரையும் தன்னுடைய ஆளுமைக்கு உட்பட்டு எடுத்துன்னு வர்றார்.
ஆ ஆ
அதுபோக நவநிதிகள் அவருக்கு வந்து சேர்றது. அப்போ நவநிதிகளோட இவர் குபேர பட்டணத்துல இவர் ராஜாவா இருந்து என்ன அப்போ லட்சுமி கடாட்சத்தை அருள். அப்போ யார் யாரெல்லாம் அந்த குபேரனை இந்த அட்சய திருதி இன்னைக்கு வழிபடுறாளோ, ஏன்னா அந்த அட்சய திருதி இன்னைக்கு தான் குபேரனே லட்சுமி வழிபட்டது.
ஆ
அதனால லட்சுமியுடைய அனுகிரகமும் அந்த குபேரன் அனுகிரகம் சேர்ந்து வரும்போது பொதுவாகவே யட்சன்னாலே ஒரு யட்சணின்னு சொன்னாலே வசியம் பண்ணலாம். யட்சணின்னு சொன்னாலே இன்னைக்கு நிறைய பேர் வசியம்லாம் பண்றா பாருங்க. சில பேர் யட்சணியை வச்சு வசியம் பண்ணுவான், யட்சனில் வசியம் பண்ணி தான் காரியத்தை சாதிப்பா.
இவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல சுவாமி இதுக்கு.
ஆமா, அந்த மாதிரி யட்சணியை வசியம் பண்ணனால குபேரனும் வசியத்துக்கு உட்பட்டவர், குபேரனும் ஆகர்ஷணத்துக்கு உட்பட்டார்.
ஆ வசியத்துக்கு உட்பட்டவர். ம்
அதனாலதான் குபேர தன ஆகர்ஷணம்னு சொல்லுவா, புரியுது உங்களுக்கு?
ம்
அதனால அந்த ஆகர்ஷணத்துக்கு உட்பட்டதுனால குபேரன் அன்னைக்கு தேதியில் அட்சய திருதி அன்னைக்கு யார் பூஜை பண்ணி லட்சுமியோட சேர்த்து பூஜை பண்ணும்பொழுது அவளுக்கு அந்த லட்சுமி கடாட்சம், அந்த பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர பிரமாணம். இது வந்து புராணங்கள்ல கதைகள்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு பிரமாணம். அதனால இது வந்து அந்த காலத்துலேருந்தே இருக்கு. ஆனால் இப்போ சமீப காலமாக தான் நம்மளுடைய புராணங்கள் இதெல்லாம் கொஞ்சம் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு, புரியுது உங்களுக்கு?
ஆ ம் இதோட தாத்பரியம் வெளில தெரிஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம்ல சுவாமி.
இதனுடைய நிறைய விஷயங்கள் ஏன்னா தாத்து வெளியே இப்போதான் தெரிஞ்சிருக்கே தவிர இது ஆதி காலத்துலேருந்தே இந்த அட்சய திருதியினுடைய வைபவங்கிறது மிக சிறப்பான ஒன்றா தான் நம்முடைய சனாதன தர்மத்தில் ஒரு அங்கமாக உள்ளது.
ஆ
நம்ம அதில் ஒவ்வொரு பண்டிகைகளும் சரி, ஒவ்வொரு வைபவங்களும் சரி, எல்லாத்துக்கும் காரண காரியங்கள் உண்டு, எல்லாத்துக்கும் பிரமாணங்கள் உண்டு.
ம் ம்
பிரமாணம் இல்லாமல் எதுவுமே கிடையாது.
ம்
அந்த வகையில் அட்சய திருதிங்கிறது ஒரு அற்புதமான நாள். இது எல்லாருக்கும் கிடைச்ச வரப்பிரசாதம். அது இந்த வருஷம் சங்கரா தொலைக்காட்சி இந்த 12 ஒரு வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த குருவோட சந்திரன் சேர்ந்து சந்திரனோட சேர்ந்து அமையும் பொழுது அந்த கஜகேசரி யோகத்தோட அமையப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டுல இந்த கர்மாதிபதி சனியும் 11 லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால காலபுருஷனுக்கு இந்த வருஷம் செய்யக்கூடிய இந்த லட்சுமி குபேர பூஜையானதும், அதே போல் இந்த ஸ்ரீசுக்தம் 108 ஸ்ரீசுக்தம் ஸ்ரீசுக்தம்னாலே தெரியும், லட்சுமிக்கு பண்றது பஞ்சசூக்தங்கள், அது ஸ்ரீசுக்தம்.
ம் ஆமா சுவாமி.
ஸ்ரீசுக்தம்னாலே மகாலட்சுமிக்குரிய வேத மந்திரம், அதையும் 108 பாராயணம். அதுபோக 1008 மகாலட்சுமியுடைய மூலமந்திர ஜபம்.
ம்.
அதுபோக பார்த்தீங்கன்னா தாமரை ஹோம், தாமரை செந்தாமரை.
தாமரை அவளே அதுக்குதான் அதிபதி சுவாமி. அந்த தாமரை வச்சே பண்ணும்போது
ஆமா, இந்த செந்தாமரைய அந்த தேனில் முக்கி இந்த ஹோமம் பண்றது.
ஆஹா ஆஹா.
புரியுதா? கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் தேகிமே சோஹான்னு சொல்லி போடுறது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் தேகிமே சுவாகான்னு போடுறது. இது மாதிரி ஒரு அற்புதமான அந்த கமல பத்ம ஹோமம்னு பேர். புரியுதா உங்களுக்கு? செந்தாமரையால் அற்புதமான வைபத்தை இந்த வருஷம் சங்கரா தொலைக்காட்சி ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறா. இது எல்லாரும் பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திட்டு அதுபோக நிறைய விஷயங்களை அவ பண்ணியிருக்கா.
கண்டிப்பா சுவாமி,
ஒவ்வொன்றா பார்ப்போம்.
பேசுவோம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சுவாமி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போதும். அக்ஷய திருதி அதோட பலன்கள் என்ன, என்னென்ன விஷயங்கள் நமக்காக சங்கரா டிவி பண்ண போறா அப்படின்றத நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம்.